நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நமோ நாராயணாய ஓம் நாமம். வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுகிறோம் என்பது இந்துக்களால் அனுசரிக்கப்படும் மிகவும் புனிதமான ஏகாதசி ஆகும். இந்த நாளில் வைகுண்ட துவாரம் அல்லது சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்று நம்பப்படுவதால் இதை மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. எனவே இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் மோட்சத்தை அடைந்து நேராக சொர்க்கத்துக்கு செல்வார்கள். எனவே இது முக்கோடி ஏகாதசி என்றும் சொர்க்கவாத்தில் ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி இந்து நாட்காட்டியின் மார்கசிகா அல்லது மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது மற்றும் ஆங்கில நாட்காட்டியின்படி முக்கியமான டிசம்பர் பிற்பகுதியில் அல்லது ஜனவரி தொடக்கத்தில் வருகிறது வைகுண்ட ஏகாதசி. ஜனவரி 10, 2025 வைகுண்ட ஏகாதசி பற்றி தகவல்களை இப்போ நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். வைகுண்ட ஏகாதசியின் தோற்றம், வரலாறு மற்றும் முக்கியத்துவம். வைகுண்ட ஏகாதசி அனைத்து ஏகாதசிகளும் மிகவும் மங்களகரமானது. இந்த நாளில் விரதம் இருப்பது 23 ஏகாதசி அன்று விரதம் இருப்பதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இந்து புராணங்களின்படி வைகுண்டம் என்று சொல்லுக்கு விஷ்ணுவின் இருப்பிடம் என்று பொருள். அங்கு எதற்கும் பற்றாக்குறை இல்லை, மிகுதியாக மட்டுமே உள்ளது. ஏகாதசி என்பது சம்ஸ்கிருத வார்த்தையில் பொருள் சுக்லபக்ஷ அல்லது 11வது சந்திர நாள், அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களுக்கு இடைப்பட்ட நாள். பத்ம புராணத்தின்படி விஷ்ணு முரண் என்ற அரக்கனுடன் போரிட்டார். சண்டைக்கிடையில் ஒரு குகைக்கு சென்று ஓய்வெடுக்கும் அரக்கனை கொல்ல புதிய ஆயுதத்தை உருவாக்கவும் சென்றார். மகாவிஷ்ணு ஓய்வில் இருந்தபோது அரக்கன் மூரன் அவரை குகையில் கொல்ல முயன்றான். இருப்பினும் விஷ்ணுவின் உடலில் இருந்த பெண் வடிவில் உள்ள ஆற்றல் வெளிப்பட்டு அவரை கொன்றது போல் அவரது முயற்சிகள் அழிக்கப்பட்டன. விஷ்ணு பகவான் அந்த பெண் ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு அவளை ஏகாதசி என்று அழைத்தார். அவரும் அவளுக்கு ஒரு வரம் கொடுத்தார். அவளுடைய வரமாக அந்த நாளில் விரதம் அனுஷ்டிக்கும் எவருக்கும் மோட்சம் கிடைக்கும் என்று கேட்டாள். விஷ்ணு பகவான் அவளுக்கு அந்த வரத்தை அளித்தார். அப்போதிருந்து ஏகாதசி அல்லது இந்த இந்து நாட்காட்டி மாதமான மார்க சிர்ஷா அல்லது மார்கழி மாதத்தின் 11வது சந்திர நாளில் விரதம் இருப்பவர்கள் மோட்சத்தை அடைந்து சொர்க்கத்தை அடைவார்கள் என்று நம்பப்படுகிறது. அன்று முதல் இந்து மக்கள், குறிப்பாக வைஷ்ணவர்கள், விஷ்ணுவின் இருப்பிடம் அல்லது சொர்க்கத்தை அடைய இந்த நாளில் விரதம் அனுசரிக்கிறார்கள். விஷ்ணுவின் இருப்பிடம் அல்லது வைகுண்டத்தின் கதவு ஆண்டு முழுவதும் வெளியாட்களுக்கு மூடப்பட்டிருக்கும். வைகுண்ட ஏகாதசி மற்றும் அன்று மட்டும் வைகுண்ட துவாரம் அல்லது வைகுண்ட கதவு அனைவருக்கும் திறந்திருக்கும். எனவே வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பதன் மூலம் யமனையோ அல்லது மரணத்தின் கடவுளையோ சந்திக்காமல் அங்கே வைகுண்டத்வாரம் அடைவார்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்துக்கள் எந்த ஏகாதசியிலும் அரிசி சாப்பிட மாட்டார்கள். எனினும் அரக்கன் முரண் அரிசி தானியங்களில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. வைகுண்ட வரலாற்றில் மற்றொரு புராண கதை என்னவென்றால், இந்த நாளில் சாகர் மத்தனம் செய்யப்பட்டது. இந்த சாகர் மந்தனின் போது பாற்கடலில் இருந்து தெய்வீக அமிர்தம் வெளிப்பட்டு தேவர்களிடையே விநியோகிக்கப்பட்டது. எனவே இந்த புனித நாளில் இறந்தவர்கள் வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு சொர்க்கம் அல்ல வைகுண்டத்தை அடைவார்கள் என்று இந்து பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த புராண கதையை ஆதரிப்பது மகாபாரதத்தில் வரும் பீஷ்மர் ஏகாதசி இறக்கும் வரை காத்திருக்கும் கதை. சில இடங்களில் இந்த காரணத்திற்கு பீஷ்ம ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி எப்போது கொண்டாடப்படுகிறது? வைகுண்ட ஏகாதசி ஆண்டுதோறும் சுக்லபக்ஷத்தில் அல்லது இந்து நாட்காட்டியின் மார்க சிரா அல்லது மார்கழி மாதத்தின் 11வது சந்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. உதாரணமாக ஜனவரி 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி திதி. வைகுண்ட ஏகாதசி எப்படி கொண்டாடப்படுகிறது மற்றும் எங்கு செல்ல வேண்டும்? இந்தியா முழுவதும் வைகுண்ட ஏகாதசி வைஷ்ணவ கோயில்களில் அல்ல விஷ்ணு கோயில்களில் மிகுந்த உற்சாகத்துடன் பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்து துளசி இலைகளால் வணங்கி பிரசாதம், பழங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்குகிறார்கள். அவர்கள் நாள் முழுவதும் விரதம் இருந்து விஷ்ணு புராணம், ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் நாராயண கவசம் ஆகியவற்றை படிக்கிறார்கள். விஷ்ணுவின் கதைகளை கேட்பதற்காக பக்தர்கள் பஜனைகளை பாடி இரவில் கண் விழித்திருப்பார்கள். அவர்கள் விஷ்ணு கோயில்களுக்கு சென்று பகவத்கீதையை பிராமணர்களுக்கோ அல்லது தகுதியானவர்களுக்கோ வழங்குகிறார்கள். வைகுண்ட ஏகாதசி விழாவை இந்தியா முழுவதும், குறிப்பாக தென் மாநிலங்களில் காணலாம். ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதி கோயில் கொண்டாட்டங்கள் முதன்மையாக வைகுண்ட ஏகாதசி கொண்டாட்டங்களுக்காக அறியப்படுகின்றன. கூடுதலாக வைகுண்ட ஏகாதசியின் போதும் பின்வரும் தலங்கள் சென்று தரிசிக்க தகுந்தவை. ஸ்ரீரங்கம், தமிழ்நாடு. ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில் இந்தியாவின் மிகவும் பிரபலமான கோயில்கள் ஒன்றாகும். இந்த புனித நாள் கொண்டாட்டத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேலும் நம்பெருமாள் என்று அழைக்கப்படும் மந்திரநிலை தெய்வம் விலையுயர்ந்த கற்களால் ஆடம்பரமாக அலங்கரிக்கப்படுவார். ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி வாரி கோவில், ஸ்ரீவாரி கோவிலில் திருப்பதி, ஆந்திர பிரதேசம், திருப்பதி திருமலை என்று அறியப்படுகிறது. உலகின் செல்வம் கொழிக்கும் கோயில்களில் ஒன்றாகும். திருமலையில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி கொண்டாட்டம் உலகம் முழுவதும் பிரபலமானது. மேலும் ஏராளமான பக்தர்கள் இதை கொண்டாட வருகிறார்கள். சீதாராம ராமச்சந்திர சுவாமி கோவிலில் பத்ராச்சலம், ஆந்திர பிரதேசம் இந்த நாளை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் ராமர் மற்றும் லக்ஷ்மணர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றன. ஸ்ரீ பார்த்தசாரதி கோவில், திருவல்லிக்கேணி, சென்னை, தமிழ்நாடு ஒரு புகழ்பெற்ற விஷ்ணு கோவிலில். எனவே இந்த நாட்கள் பல விழாக்களுடன் கொண்டாடப்படுகிறது மற்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். ரங்கநாத சுவாமி ஸ்ரீரங்கையும் சேர்த்து இந்த நாளில் நாம் விரதம் இருப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமானது. விரதத்தில் இருந்து தானம் கொடுப்பது, விரதம் இருந்து மறுநாள் பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது, அதேபோல் கண் விழித்து பரமபதம் விளையாடுவது என்று சில நடைமுறை பழக்கங்கள் காலங்காலமாக இருந்து வருகிறது. அதைவிட ஸ்லாகியமான செயல் முடிந்தவரை விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது பலவிதமான பலன்களை கொடுத்து நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். அப்பேற்பட்ட சிறப்பான ஏகாதசியில் எம்பெருமானை சேவிப்போம், பலனடைவோம். மார்கழி ஸ்பெஷல். எல்லா அவதாரங்களுக்கும் முடிந்தபின் வைகுண்டத்தில் பள்ளி கொண்டிருந்த பரந்தாமன் தான் உபதேசித்த கீதா சாரத்தினால் எந்த பயனும் ஏற்படவில்லை என்று எண்ணுகிறான். மகாலட்சுமியை மீண்டும் அவதாரம் செய்ய சொல்கிறானாம். அவள் மறுக்க பூமாதேவி அவதரிக்க ஒப்புக்கொண்டு கலி 98 நளவருடம் ஆடி மாதம் சுக்கலபக்ஷ சதுர்தசி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திர திருநாளில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தரின் மகளாய் அவதரித்தாள். அவள்தான் கோதா என்ற கோதை. கோதா என்றால் நல் வாழ்க்கை கொடுப்பவள் என்று பொருள். சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள் ஸ்ரீ ரங்கனை ஆண்டாள். கோதையால் புகழ்பெற்ற ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர். சோதி மணிமாடன் தோன்றுமூர் நீதியார் நல்ல பக்தர் வாழுமூர். நான் மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். கோதையின் தமிழ் பாசனம் எப்படியானது? பாதங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். இதை அறியாதவர்கள் பூமியில் இருக்கவே லாய்க்கற்றவர்களாம். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு.
கோதை இருவிதமான மாலைகளை சூட்டினாள், கட்டினாள். ஒன்று பூக்களால் ஆன மாலை. அந்த மாலையின் பூக்களே அவருடைய தூதுவர்கள் ஆயின. மற்றொன்று பாமாலை. திருப்பாவை நாச்சியார் திருமொழி என்ற பெயரில் விளங்கும் கொஞ்சும் தமிழ்ப் பாடல்கள். திருப்பாவையில் தீ என்ற எழுத்து திருமாலை குறிக்கும். திரு என்ற சொல் மகாலட்சுமியை குறிக்கும். திருப்பா என்ற சொல் திருப்பாற்கடலை குறிக்கும். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள மகாலட்சுமியோடு உறையும் திருமாலை பள்ளி எழுப்புவதாக அமைக்கப்பட்ட பாடல்களை கொண்டது திருப்பாவை. பாற்கடலில் பள்ளி கொண்ட எம்பெருமான் இப்பூவுலகில் அறியாமையில் மூழ்கி இறைவனை மறந்து கிடந்த காலத்தில் மக்களை தட்டி எழுப்ப புவி அன்னையை கோதையா அவதாரம் எடுத்து இந்த மண்ணில் பரந்தாமன் எடுத்த அவதாரங்களை மேற்கோள் காட்டியும் இறைவனை எப்படி வணங்க வேண்டும், அவன் அருளை பெற வேண்டும் என வழிமுறைகளை அனுசரிக்க வேண்டும் என்றும் அவனை வணங்குவதனால் கிடைக்கும் பேறுகள் என்ன என்பதையும் அனைவரும் அவன் புகழ் பாடுவதால் இந்த உலகமும் மக்களும் எப்படி செழித்து வளமோடு இன்பமாக வாழ்வார்கள் என்பதை 30 பாடல்களாக திருப்பாவையாக கோதை தந்தருளினார். வேதங்களின் சாரத்தை தன்னுள் அடக்கிய பாடல்கள் திருப்பாவை என்று ஆன்றோர்கள் சான்றோர்கள் கூறுகின்றன. திருப்பாவை காட்டும் பாவை நோன்பு ஆத்ம சமர்ப்பணம் செய்தல் என்ற உயரிய வழியை காட்டுகிறது. திருப்பாவை இது ஓதுவது மகா யாகம் செய்வதற்கு ஒப்பாகும். அப்பேற்பட்ட உன்னதமான பாசுரம் திருப்பாவை. தெய்வீகம் தவழும் மார்கழி மாதத்தில் செய்ய தெய்வ வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என முன்னோர்கள் கூறியுள்ளதை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். மார்கழி மாதம் என்றாலே அது தெய்வீக தவழக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்கும் நல்ல அற நெறிகளை பின்பற்றக்கூடிய பக்திமயமான மாதமாகும். அப்படி இருக்க மார்கழி மாதம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாதென தெரிந்து கொண்டு அதனை பின்பற்ற நாம் வழிவில் வளம் பெறுவோம். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை. மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கும். இதனால் இந்த மாதத்தில் அதிகாலை எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது அல்லது கேட்பது, பஜனை பாடுவதில் புண்ணியமாகும். மார்கழியில் திருமண சுபகாரியம் நடத்தப்படாவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தல், ஜாதக பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்றவை சுபகாரியங்கள் செய்யலாம். புதிய சொத்துக்கள் வாங்குதல், அதாவது நிலம், வீடு, மனை வாங்க முன்பணம் கொடுப்பது நல்ல விஷயம். அதிகாலை எழுந்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். மார்கழியில் செய்யக்கூடாதவை. மார்கழி மாதத்தில் விதை விதைத்தலும் திருமணம் செய்தல் கூடாது. மார்கழி மாதம் விதை வளர்வதற்கான காலம். இந்த காலத்தில் விதை விதைத்தால் அது சரியாக வளர்வதற்கான சூழல் இருக்காது. இதனால் தான் திருமணம் செய்யக்கூடாது என முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள்.
இம்மாதத்தில் அதிகாலையில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும் என்பதால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு பின் உறங்கக்கூடாது என முன்னோர்கள் கூறி வைத்துள்ளனர். மார்கழி மாதத்தில் புதுமனையில் குடிபுகுதல், வாடகை அல்லது ஒத்திக்கு வீடு மாறி செல்லுதல், புதிய அலுவலக கட்டத்திற்கு மாறுதல் கூடாது. ஏனெனில் இந்த மாதத்தில் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார். திருமணம், நிச்சயதார்த்தம், காதுகுத்தல், புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகன பதிவு செய்தல், வாங்குதலும் கூடாது. அப்பேற்பட்ட தெய்வீக மாதத்தில் செய்யலாம், கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இதை கேட்டு நாமும் பயனடைந்து நாம் அதல் போல் வாழ்ந்து வளமாக வாழ்வோம், நோயில்லாமல் வாழ்வோம், எம்பெருமானின் திருவடியை பற்றிக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.